Hi, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோ வந்து லாஸ்ட் வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருந்தேன் இல்லையா, மதுரை ஷாப்பிங்குன்னு. அந்த வீடியோவில் நான் என்னென்ன ஷாப் பண்ணேன் அப்படிங்கிறத இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஷோ பண்ணி காட்ட போகிறேன். ஒன் பை ஒன்னாக ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே கடகடன்னு காட்ட போகிறேன். ரொம்ப லேட் பண்ண போகிறதில்ல. ஸோ உங்களுக்கு வந்து வீடியோ கண்டிப்பாக போர் அடிக்காமல் போகும். என்னோடய வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அப்கமிங் வீடியோஸ் உங்களுக்கு வந்து ஷோ ஆகும் நோட்டிஃபிகேஷனில். ஸோ என்னோடய வீடியோ பிடிக்கும்னு நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷோ பண்ண போகிறது வந்து நான் கொஞ்சம் கப்ஸும் வாங்கியிருந்தேன் வீட்டுக்கு. ஸோ இந்த மாதிரி கப்பு நான் வந்து வாங்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். ஸோ லாஸ்ட் டைம் நான் போயிருக்கும்போது இந்த மாதிரி கப்பு கிடைக்கல. ஸோ நான் எக்ஸாக்டாக என்ன எதிர்பார்த்தனோ அதே மாதிரி கப்பு வந்து கிடச்சிது. ஸோ நான் டக்குன்னு வாங்கிட்டேன். செராமிக் கப்ஸ் கூட வீட்டில் இல்லை. குழந்தைங்களுக்குலாம் நான் செராமிக் கப்ஸ் தான் கொடுப்பேன். ஏன்னா அந்த கிளாஸ் கப்பு வந்து கண்டிப்பாக ஒரே நாளையில் உடச்சிருவாங்க. ஈவன் செராமிக்கும் உடைப்பாங்க. பட் இருந்தால் கூட மற்றதோட கம்பேர் பண்ணும்போது செராமிக் வந்து கொஞ்சம் ரேட்டு சீப்புன்றதுனால நான் யூஸ் பண்ணுறதுக்கு அதை கொடுத்துருவேன். ஸோ இது வந்து யூஜிங் அப்படிங்கிற ஒரு சைனா பிராண்டுன்னு நினைக்கிறேன். சைனாலேருந்து வரக்கூடிய கிளாஸ்லாம் சூப்பராக இருக்கும், ஃபஸ்ட்டு கிரேடாக இருக்கும். நான் அதனால் அந்த பிராண்டு தான் சூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து டீ கப்பு ரொம்ப யூனிக்கான டிசைனாக இருந்தது. இது வந்து நம்ம டீ கடையிலலாம் குடிப்போம் பார்த்தீங்களா, அதே ஷேப்பில் உங்களுக்கு வித் ஹேண்டிலோடு இருந்தது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதில் ஒரு ஜோடி வாங்கிட்டேன். இதோட ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு 70 to 80 rupees தான் இருந்தது. 70 ருபீஸ் வரும்னு வைங்களேன். ரெண்டும் சேர்த்து ஒரு 150 140 தான் வந்தது. ரொம்ப ரேட் வந்து ரீசனபிளான ரேட்டு. ஆனால் அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிளாஸ் வந்து நல்லா ஃபஸ்ட்டு கிரேடு கிளாஸு, நல்லா சூப்பரான குவாலிட்டி, பியோர் ஒயிட்டாக இருந்தது. இதிலே வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி செகண்ட் குவாலிட்டியும் வச்சுருந்தாங்க. பட் எனக்கு அது பிடிக்கல. எனக்கு வந்து இந்த குவாலிட்டி தான் ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணாலே போதும், சோப் இல்லாமலே நீங்கள் வந்துட்டு வாஷ் பண்ணாலே நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து இது என்ன அப்படின்னா, நம்ம வந்து இந்த க்ரீன் டீ, லெமன் டீ அந்த மாதிரி குடிக்கும்போது இதை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குன்றதுனால ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது. இதுவும் சேம் அந்த மாதிரி ஒரு பிராண்டோட வெரைட்டி தான், ரொம்ப குவாலிட்டியானது தான். இது எவ்வளோன்னு எனக்கு ஞாபகம் இல்லை, மேபி 50 ருபீஸ் அந்த மாதிரி இருக்கும். ஜோடி 100 ருபீஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அல்லது மேபி இதுக்கு முன்னாடி நான் காமிச்ச அதே ரேட்டில் இருக்கலாம். அதில் ஒரு ஒன் பேர் நான் வாங்கியிருக்கேன். தென் இந்த இது வந்து எதுக்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னா, இது சும்மா ஒரு ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்னு வாங்கினது தான். பட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது ஒரே ஒரு பீஸ் தான் I think வச்சுருந்தாங்க, அங்கேயே ஷோ பண்ணியிருந்தாங்க. மேபி உள்ளே வச்சுருந்தாங்களா எனக்கு தெரியல. பட் அதே சேம் குவாலிட்டி, அந்த நான் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அதே சேம் குவாலிட்டி அண்ட் பிராண்டு கூட அதே சேம் பிராண்டு தான். இது வந்து அந்த ஷேப் எப்படி இருக்குன்னா, நம்ம ஹியூமன் ஸ்கல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஷேப் வந்து அதில் வந்து எம்போஸ் பண்ணி காட்டியிருக்காங்க. ஸோ அதனால் இது கொஞ்சம் நல்லா இருந்தது. ஆக்சுவலாக இது ஜென்ஸ் யூஸ் பண்ணுறது தான் நினைக்கிறேன். பட் இருந்தாலும் அது நல்லா இருந்ததுன்றதுனால நான் வாங்கிட்டேன். நான் ஏதாவது ஜூஸ் ஏதாவது நம்ம குடித்தோன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம், அளவு மெஷர்மெண்ட் எல்லாம் ரொம்ப கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு அது ஒரு ஆசையாக வாங்கினது தான். பட் யூஸ் பண்ணுறேன்னான்னு எங்களுக்கு தெரியல. பட் வச்சுருக்கேன், வாங்கியிருக்கேன். ரொம்ப அழகாக இருந்தது, செமையாக இருந்தது. ஆனால் குவாலிட்டிலாம் சூப்பர். ஆனால் பிளாட்ஃபார்ம் கடையில் தான் நான் வாங்கினேன்.
நான் ஷாப்புக்குள்ளெல்லாம் போகலை, அங்கேயே எல்லாமே நல்லா வச்சுருந்தாங்க. ஷாப்பு வெளியில் வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து அந்த இதில் நான் வாங்கிட்டு அவங்கக்கிட்ட வந்து மொத்தம் நான் வந்து I think 500 something இது எல்லாம் சேர்த்து பே பண்ண மாதிரி ஞாபகம் இருக்குது. பட் உண்மையிலே வந்துட்டு ரீசனபிளான ரேட்டு தான், ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் கிடையாது. இது வந்து மேபி 140 to 150 rupees வரும். அப்புறம் வந்து செராமிக் கப்ஸு நிறையா இருந்தது. அதில் டேமேஜ் இல்லாமல் பார்த்து பொறுமையாக எனக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ பார்த்து நாலும் நாலு விதமாக எடுத்துக்கிட்டேன். இந்த நாலுமே 100 ரூபான்னு நினைக்கிறேன். பட் உண்மையிலே சொல்கிறேன், நல்ல ஒரு சீப்பான ரேட்டு தான். ஆனால் குவாலிட்டியில் வந்து எந்த காம்ப்ரமைஸும் இல்லை, குவாலிட்டி செமையாக இருந்தது. ஆனால் இந்த கப்பு வந்து எங்கள் தெருவுலலாம் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க ஒரு வண்டியில் வச்சு. பட் அவங்க ஒரு பீஸே 50 ருபீஸ் சொன்னாங்க, 50 or 60 சொன்னாங்க. பட் இது வந்து நாலுமே வந்து 100 தான். ஸோ வந்து நமக்கு ஒரு நல்ல ரேட்டில் தான் கிடச்சிது எனக்கு. தென் குவாலிட்டியுமே ரொம்ப நச்சுன்னு இருந்தது. அந்த செராமிக்கில் ஒரு 4 வாங்கியிருந்தேன். ஏன்னா நான் குழந்தைங்களுக்கு அதை தான் கொடுப்பேன். அதில் 2 type, cup type and square டைப்பில் வாங்கியிருந்தேன். தென் வந்து இந்த கிளாஸ் வாங்கியிருந்தேன் 1 பேர், ஒவ்வொன்றும் ஜோடி ஜோடியாக வாங்கியிருந்தேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா பேகு, ஸ்கூல் பேகு வந்து நான் ரோஷனில் தான் எப்போவுமே வருஷம் வருஷம் வாங்குவேன் குழந்தைங்களுக்கு. ஸோ இந்த தடவையும் நான் ரோஷன் போயிட்டேன். அதாவது மதுரையில் தான் நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது. நான் பர்டிகுலராக நேதாஜி ரோட்டில் தான் நான் மோஸ்ட்லி அந்த ரோஷனில் தான் வாங்குறது. அப்படியே அங்கேயே போயிடுவேன், அங்கேயே நல்லாயிருக்கும். எப்போவுமே அவங்க வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க, டிஸ்கவுண்ட் ரேட்டே போட்டுருவாங்க. அதில் ஒரு ரூபா கூட நமக்கு கம்மி பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களே வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிடுவாங்க. அதாவது ஒரிஜினல் ப்ரைஸ் இவ்வளவு அண்ட் வந்து அது வந்து ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் இந்த ரேட் அப்படின்றத அவங்களே மென்ஷன் பண்ணிவிடுவாங்க. ஸோ எப்போவுமே ஸ்கூல் பேக் வந்து குழந்தைங்களுக்கு நான் வந்து ரோஷன் அல்லது பக்கத்தில் மதுரா, இது ரெண்டில் ஏதாவது ஒரு இடத்துல வாங்கிடுவேன். ஈவன் எனக்கு கூட ஹேண்ட்பேக் வந்து ரோஷனில் தான் மெஜாரிட்டி வாங்குவேன். இல்லைன்னா நான் சென்னை போனேன்னா அங்கே வாங்குவேன். மதுரையில் வாங்கினேன்னா கண்டிப்பாக ரோஷனில் வாங்குவேன். வேறு எங்கேயுமே நமக்கு செட் ஆகாது. அப்படி வாங்கினாலும் நல்லா இல்லை. இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து 850 ருபீஸு, பட் ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் வந்து 680 ருபீஸ் போட்டிருந்தாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருந்தது. அங்கே இதுதான் இருக்கிறதுலே கொஞ்சம் ரேட்டு கம்மி, இதை விட ஜாஸ்தி தான் வச்சுருந்தாங்க. ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருந்தது. பட் ரொம்ப லைட் கலராக இருந்தது. அது வந்து அழுக்காயிடும் சின்ன பொண்ணுங்கிறதுனால நான் இந்த இதை சூஸ் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப நல்லா இருந்தது. 2 கலருமே கான்ட்ராஸ்ட்டு, நல்ல டெப்த்தை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல டெப்த்து டீப்பாக இருந்தது. ஸோ நல்லா பெரிய book, long size note book எது வேணால் வச்சுக்கலாம். அட் the same time நல்ல ஒரு ஸ்ட்ராங் இருந்தது. நம்ம வந்து அங்கே போயிட்டு என்ன கிளாஸ் ஸ்டூடெண்ட்டுன்னு சொன்னாலே போதும், அவங்க வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களே வந்துட்டு எடுத்து காட்டுவாங்க. நம்ம அதில் பிடிச்சதா நம்மளோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும், நம்ம அதில் பார்த்துட்டு பர்டிகுலராக நம்மளோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கணும். பட் வந்து குவாலிட்டி வைஸ் வந்து எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். குவாலிட்டிலாம் அட்டகாசமாக இருக்கும். அவங்க அந்த அந்த கிளாத்தெல்லாம் பார்த்திங்கனாலே தெரியும், நல்ல ஒரு ஸ்பாஞ்ச் உள்ளே கொடுத்து செமையாக இருக்கும். அதனால் அங்கே தான் நான் வாங்கிட்டேன். அப்புறம் வந்து இது வந்து லன்ச் பேக்கு. நான் 3 லன்ச் பேக் வாங்கியிருக்கேன்.
லஞ்ச் பேக்கு எல்லாமே ஒரே சேம் வெரைட்டி தான். அதாவது நீங்கள் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக வச்சுருந்தாங்க. பட் ரொம்ப ஓல்டு ஏஜ் பீப்புள் அந்த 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 மாதிரி ஆளுங்க கொண்டு போகிற மாதிரி ஒரு டைப்லலாம் நிறையா இருந்தது. ரேட்டு கம்மியாகவும் இருந்தது, ஜாஸ்தியாகவும் இருந்தது. பட் நான் வந்து கொஞ்சம் ஃபேன்சியாக சின்ன குழந்தைங்களுக்குன்றதுனால ஒரு ஃபேன்சி லுக்கில் ட்ரை பண்ணேன். தேடும்போது எனக்கு இந்த ஒரு பேக் ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் அதே மாதிரியே 3 டைப் வாங்கிட்டேன். அங்கே இருந்த கலர்ஸே இவ்வளோ தான், அதை நானே வாங்கிட்டேன். வேறு கலர்ஸே அங்கே அவைலபிளாக இல்லை. ஸோ இந்த 3 கலரில் சேம் பேக்கில் ஈச் ஒன்று ஒன்று வாங்கிட்டேன். அது வந்து 260 ருபீஸ் ஆஃப்டர் டிஸ்கவுண்ட்டு. இது வந்து என்னென்னா அவங்க கொடுக்குறது கிஃப்ட் மாதிரி. இது வந்து ஃப்ரீ தான், காம்ப்ளிமெண்ட்ரி மாதிரி கொடுக்குறாங்க. ஒரு ஸ்கூல் பேக்குக்கு ஒரு பர்ஸு வந்து ஃப்ரீ. இது வந்து அவங்களோட ஓன் மேனுஃபேக்சர் தான். பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும். கேஷு ஒரு ஃபோன் வச்சுக்கலாம். Then next வந்து என்னோடய பெரிய பொண்ணுக்கு வந்து பேக்கு பார்க்கும்போது அது அங்கே கிடைக்கல ரோஷனில். ஸோ நான் பக்கத்தில் மதுராவில் ட்ரை பண்ணேன். மதுராவில் வந்து ரேட்டு வந்து கொஞ்சம் நார்மல் ரேட்டாக நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு வந்துட்டு ஒரு 1000க்குள்ளே தான் நான் ட்ரை பண்ணேன். ஒரு 1000 ரேஞ்சில் வந்தால் ஓகே, 1000 கூட வர வேண்டாம் அப்படின்ட்டு நான் ட்ரை பண்ணது தான். பட் வந்து ரோஷனில் வந்து எல்லாமே 1500 தான் இந்த மாதிரி இருந்தது. ஸோ பெரிய பொண்ணுங்க யூஸ் பண்ணுறது. ஸோ இது வந்து கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்தது. ஸோ மதுராவில் நான் வந்து அவளுக்கு வந்து மதுராவில் சூஸ் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப இங்கேயுமே குவாலிட்டி வைஸ் நம்ம வந்து காம்ப்ரமைஸ் இல்லை, ரொம்ப நல்லாவே இருந்தது. ஈவன் ரோஷனும் சரி மதுராவும் சரி ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி தான் நல்லாயிருக்கும். பட் என்னென்னா மதுராவில் வந்து கலெக்ஷன்ஸே இருக்காது, அதுதான் ஒரு பெரிய ட்ராபேக்கு. தென் வந்து இந்த ஜிப்பு வந்து என்னென்னா ரிவர்சபிள் ஜிப் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதாவது இது வந்து ரொம்ப லைஃப் நல்லாயிருக்கும், உங்களுக்கு நார்மல் ஜிப் மாதிரி இல்லாமல் அப்படியே உல்ட்டாவாக, அதாவது ரிவர்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது நல்லா தான் இருந்தது பார்க்குறதுக்குமே. அது ஒரு மாதிரி ஆக்வர்டாக வெளியில் தெரியல, ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ ஜிப்பு, இந்த ஜிப்பு இருக்கிறதுல இதில் நிறைய கலர்ஸ்லாம் அவங்கக்கிட்ட இல்லை, ரெட் அண்டு இந்த கலர் தான் இருந்தது. ஸோ இந்த கலர் ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ ரெட்டு வந்து ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். தென் கம்ப்ளீட் பிளாக் இருந்தது. ஸோ சின்ன பொண்ணுங்கிறதுனால நான் வந்து இந்த கலரை சூஸ் பண்ணிக்கிட்டேன். மயில் கழுத்து கலர் ரொம்ப அட்டகாசமான கலரு. இதுலேயும் நல்ல குவாலிட்டி வந்து ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருந்தது. அவங்களோட லோகோ கூட கொடுத்துருந்தாங்க. அந்த லோகோ வந்து என்ன அப்படின்னா நல்லா ஒரு த்ரெட் ஒர்க்கில் நல்லா சூப்பராக கொடுத்துருந்தாங்க. சும்மா ஒரு ஸ்டிக்கர் மாதிரி பண்ணாமல் நல்லா லோகோ வந்து பிரிண்டடில் கொடுத்துருந்தாங்க. நல்லா ஒரு பிரிண்ட் பண்ணி எக்ஸ்ட்ராடினரியாக இருந்தது. குவாலிட்டி செமையாக இருந்தது, நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருந்தது. உள்ளே ஏகப்பட்ட பொருள் வைக்கலாம், அந்த அளவுக்கு டெப்த்தாக இருந்தது. அகெயின் அவங்களும் வந்து ஒரு பேக், அதாவது ஸ்கூல் பேக் நம்ம வாங்கினா ஈச் ஒரு பேக்குக்கு ஒரு பர்ஸ் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ரோஷன்லேயும் சரி மதுராலையும் சரி. ஆனால் ரோஷனை விட மதுராவோட இந்த பேக்கு, இந்த பர்ஸ் வந்து ரொம்ப குவாலிட்டி சூப்பராக இருந்தது. அந்த மெட்டீரியல் வந்து அட்டகாசமாக இருந்தது.
நல்லா இருந்தது. நான் இந்த மாதிரி தான் எப்போவுமே எனக்கு கொடுக்குறது வந்து நான் என்னோடய செல்ஃப் யூஸ்க்கு வச்சுப்பேன். ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து கேஷு, கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டெலாம் வச்சுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். எங்கேயாவது பக்கத்தில் போகிறோன்னா யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். தென் வந்து நெக்ஸ்ட்டு நான் சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸில் தான் வாட்டர் பாட்டில் இதெல்லாம் வாங்கினேன். அதையும் ஒன் பை ஒன்னாக காட்டிடுறேன். இந்த வாட்டர் பாட்டில் ரொம்ப யூனிக்காக இருந்தது. இந்த இயர் தான் இருந்ததுன்னு நினைக்கிறேன். இதை நான் லாஸ்ட் இயர் பார்க்கல சரவணா ஸ்டோர்ஸில். லாஸ்ட் இயர் வந்து நான் சரவணா செல்வரத்னமில் தான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். மேபி லாஸ்ட் இயர், ஆமாம் லாஸ்ட் இயரில். ஸோ அங்கே வாங்கியிருந்தேன். அப்போ வந்து சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் வந்து இருந்ததா இல்லை நான் போகலைன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த வருஷம் கண்டிப்பாக சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் விசிட் பண்ணணும் அப்படின்ட்டு போய் பார்த்துட்டு அங்கே வந்து இந்த மாதிரி ஒரு 2-3 பாட்டில் வாங்கியிருந்தேன். இந்த பாட்டில் வந்து 169 ருபீஸ் ஸ்போர்ட்ஸ் மாடலில் இருந்தது. இது ஒரு சின்ன ஒரு இது மாதிரி கொடுத்துருந்தாங்க. இது எதுக்கு அப்படின்னா, ஆக்சுவலாக நான் வந்து இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் வந்து எதுக்கு எங்கே பார்த்துருக்கேன் அப்படின்னா, இது உள்ளே வந்து சில மின்ட்டு, லெமன் இதெல்லாம் போட்டுட்டு நம்ம வெளியில் தண்ணி ஊற்றிட்டு அதில் ஹோல்ஸ் இருக்கும். ஸோ நம்ம ஓவர் நைட் சோக் பண்ணி அதை குடிக்கிறதுக்காக அந்த வெல்னஸ் கோச் அவங்களாம் வச்சுருப்பாங்க. ஸோ அதே மெத்தடில் இவங்க கொடுத்துருக்காங்க. பட் வந்து பார்க்குறதுக்கு தான் மெத்தேடே ஒழிய அதில் ஒரு ஹோல் கூட இல்லை. ஸோ நம்ம சும்மா ஏதாவது ஒரு தண்ணி போட்டுட்டு நம்ம வந்து ஒரு ஜூஸோ ஏதோ நம்ம லெமன் ஜூஸ் இதில் கொண்டு போனால் கூட ஒரு ஷேக் பண்ணிவிட்டு நம்ம குடிக்கிறதுக்காக அந்த மெத்தடில் அவங்க கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த பாட்டில் வந்து ஒரு 1 லிட்டருக்கு மேலேயே இருக்கும். இந்த பாட்டில் வந்து 190 ருபீஸு. ஸோ இதுக்கு முன்னாடி நான் காமிச்சதெல்லாம் ஒரு சின்ன பாட்டில் தான் ஓரளவு. தென் 1 லிட்டர், 3/4 லிட்டர் அந்த மாதிரி வாங்கியிருக்கேன். இது வந்து லஞ்ச் பேக்கு தான். பட் இது எதுக்கு வாங்கியிருக்கேன்னா, இது ரொம்ப அழகாக இருந்தது. அங்கே நான் பார்த்தேன் சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸில். சரி ஏற்கனவே 3 பேக்கு வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கவான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் அந்த பேக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபுல்லாக தீம் வந்து யூனிகார்ன் தீம் தான். என்னென்னு தெரில, இந்த வருஷம் எல்லாமே தீம் வந்து யூனிகார்ன் தீம் தான் கொடுத்துருக்காங்க. எதை எடுத்தாலும் யூனிகார்ன் தான், என்னென்னு தெரில. ஸோ கம்ப்ளீட்டாக யூனிகார்ன் தீமில் தான். நல்ல ஒரு லாவெண்டர் அண்ட் வந்து பிங்க் ஷேடில், ஒரு பேபி பிங்க் ஷேடில் இருந்தது. ஸோ இந்த பேக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரேட்டுமே ரொம்ப நார்மல் ரேட்டாக இருந்தது. அகெயின் அந்த ரேட்டை விட இது கொஞ்சம் நார்மல் ரேட்டாகவே இருந்தது. சரி ஓகே, நல்லா பெருசாக இருக்குது, சைஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது, நல்ல டெப்த்து ஜாஸ்தியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இது வீட்டுக்கு ஒரு ஒன்று இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃப் யூஸ்க்குன்னு இல்லாமல் நான் வீட்டுக்குன்னு பொதுவாக வாங்கியிருக்கேன். ஸோ ஒன்று அதில் ஒன்று எடுத்திருக்கேன். அந்த லஞ்ச் பேக் வந்து I think 269 rupees. Almost ஒரு 10 to 20 rupees difference தான் ரெண்டுக்குமே வரும்னு நினைக்கிறேன். தென் இது வந்து என்ன அப்படின்னா, இது ஒரு பாக்ஸு சும்மா வாங்கின ஒரு 59 ருபீஸ் வரும். 53, எஸ் 53 ருபீஸ்க்கு வந்து ஒரு பாக்ஸ் ஒன்று வாங்கிட்டோம். ரொம்ப காஸ்ட்லியாலாம் இருந்தது. பட் நான் போதும் ஏற்கனவே இருக்குதுன்றதுனால போதும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு சும்மா சப்ஸ்டியூட்டாக ஒன்று வாங்கியிருக்கேன். இது 32 ருபீஸ் தான். தென் இந்த பவுச் வந்து நான் ரொம்ப நாளாக நான் அமேசான் அண்டு வந்து மீஷோலலாம் பார்த்தேன். பட் இதை மட்டும் பர்டிகுலராக ஒன்று மட்டும் ஆர்டர் போடவா அப்படின்ட்டு நான் அவாய்ட் பண்ணிகிட்டே இருக்கும்போது இது எனக்கு கிடச்சிது. ஸோ இதில் ஒரு 2 வாங்கிட்டு, இது என்னென்னா நம்ம ஏதாவது வந்துட்டு ஒரு வெளியூர் போகும்போது ஏதாவது வந்து உள்ளே வந்து தேவையில்லாத அந்த நம்ம அக்சசரிஸ் அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம வச்சு எடுத்துகிட்டு போகலாம். தென் 2 உண்டியல் வாங்கினேன். அது வந்து ஜஸ்ட் 16 ருபீஸ் தான் நினைக்கிறேன் அது ஈச். அப்புறம் ஒரு செப்பல் ஒன்று எடுத்துட்டேன். இது வந்து வால்கேரோ தான். இருந்தால் கூட எங்கள் ஊர் சைட்லலாம் கொஞ்சம் நல்ல மாடல்ஸ் கிடைக்காது. வால்கேரோ இருக்கும், பட் இருந்தாலும் மாடல்ஸ் ரொம்ப இருக்காதுன்றதுனால அங்கே ஏகப்பட்ட இது இருந்தது. பார்த்திங்கன்னா எனக்கு வந்து தலையை சுற்றிருச்சு அங்கே இருக்கக்கூடிய அந்த செப்பல்ஸ் ஐட்டம்லாம் பார்த்துட்டு. ஸோ நான் ரொம்பலாம் சர்ச் பண்ணல, சும்மா சிம்பிளாக போய் பார்த்துட்டு இது கிடச்சிது. ஸோ பிராண்டட் வந்து அவங்ககிட்ட ரொம்ப இல்லை, எல்லாமே சைனா ஐட்டம் தான் வச்சுருக்காங்க. இருந்தாலும் அதில் ஒன்று எடுத்துக்கிட்டேன். தென் வந்து இந்த கூடை வந்து ரொம்ப ரேட்டு நார்மலான ரேட்டாக இருந்ததுங்க. செமையாக இருந்தது. நம்ம ஒயர் கூடலாம் வெளியில் எடுத்துகிட்டு போனால் ஒரு மாதிரி ஒரு ரொம்ப பட்டிக்காட்டுத்தனமாக இருக்கும்ல. இந்த கூடை சூப்பராக இருந்தது. 114 ருபீஸ் தான், I think 114 தான். ஆனால் ரொம்ப நல்லா இருந்தது அந்த கூடை. நான் எக்ஸ்ட்ரா ஒன்று வாங்கலான்னு பார்த்தேன். சரி யூஸ் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் வேணால் வாங்கிக்கலாம் அப்படின்னு ஒன்று மட்டும் எடுத்துக்கிட்டேன். தென் வந்து இது எல்லாமே ஸ்டேஷ்னரி ஐட்டம் தான். ஸ்டேஷ்னரி வந்து ரொம்ப வச்சுருக்காங்க. பட் நான் வந்து இது நம்ம எங்கே வேணாலும் வாங்கிக்கலாம், எங்கள் ஊர் சைட்லேயே கிடைக்கும், வேணும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் ஒரு யூனிக்காக இருக்கக்கூடிய பொருட்கள் மட்டும் கொஞ்சம் வாங்கிக்கிட்டேன். கொஞ்சம் கர்ச்சீஃப் வாங்கிட்டேன், அதில் இருந்தது. தென் வந்து க்ரேயான்ஸ், ஸ்கெட்சு, அப்புறம் கொஞ்சம் மார்க்கர், அப்புறம் வந்து க்ளே, இந்த மாதிரி ஐட்டங்கள் மட்டும் கொஞ்சம் எடுத்துகிட்டு ஒரு 4-5 பென்னும் சேர்த்து வாங்கிக்கிட்டேன். அப்புறம் வந்து ஸ்டோல் என்கிட்ட கொஞ்சம் இல்லை, ஏற்கனவே ஒரு 2 ஸ்டோல் வச்சுருந்தேன். அது எல்லாமே கொஞ்சம் இதாகிடுச்சு, பழசாயிடுச்சு. ஸோ அதனால் ஸ்டோல் நல்லா நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. நான் வேறு எங்கே எந்த செக்ஷனுமே போகலை. ஈவன் ஃபேன்சி ஸ்டோர்லாம் போகவே இல்லை. ஏன்னா அங்கே போனோன்னா ரொம்ப டைம் ஆகிடும்னு ஃபேன்சி ஐட்டமே போகல. I think 5th ஃப்ளோருன்னு நினைக்கிறேன் ஃபேன்சி எல்லாம். ஸோ 2 ஸ்டோல் எடுத்துக்கிட்டேன். இது வந்து 200 ருபீஸ் தான், ஈச் 200 ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ 2 ஸ்டோல் எடுத்து ரொம்ப நல்லா இருந்தது குவாலிட்டி. அவங்க வந்து அந்த சம்மர் சேலுன்னு சொல்லிட்டு ஒரு கிஃப்ட்டு கொடுத்தாங்க தெரியுமா, ஸ்போர்ட்ஸுக்கெல்லாம். ஸோ எனக்கு வந்து நான் வாங்கின அமௌண்ட்டுக்கு வந்து இந்த ஸ்கிப்பிங் ரோப்பு தான் வந்தது. ஸோ வேறு எதுவும் வரல. சரி ஓகே, ஏதோ ஒன்று ஃப்ரீயாக கொடுத்தீங்கன்னா கொடுங்க அப்படின்னு வாங்கியாச்சு. தென் வந்து இது வந்து சரவணா ஸ்டோர்ஸில் வாங்கலை, இது வேறு ஒரு ஃபேன்சி ஸ்டோரில் நான் வாங்கியிருந்தேன். பாசி தான், சும்மா ஒரு 5-6 பாசியை வாங்கி போட்டிருந்தேன். ஆக்சுவலாக இது வந்து ஒரு பாசி வந்து 40 to 50 ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். ஆமாம், 40 ருபீஸ் சொல்லியிருந்தாங்க. இந்த கிறிஸ்டல் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக சொல்லியிருந்தாங்க. சரி இருக்கட்டும், ஆனால் ரொம்ப நல்லா இருந்தது இந்த கிறிஸ்டல், செமையாக இருக்கும். கழுத்தில் போட்டாலே அப்படியே ஜொலிக்கும். அந்த மாதிரி கிறிஸ்டலில் ஒரு 2ம், நார்மல் பாசியில் ஒரு 4-5 வாங்கிட்டு வந்தேன். இது வாங்கிட்டு வந்து போட்டாச்சு. போட்டு உடனே மறுநாளே அத்து விட்டாச்சு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு அது.
தென் வந்து அடுத்து நான் என்ன வாங்கியிருந்தேன்னா, அவங்க சரவணா ஸ்டோர்ஸ்லேயே நான் வந்து ஒரு சில்வரில் ஒரு ஸ்டட் எடுத்திருந்தேன். அது எதுக்குன்னா குட்டி பாப்பாவுக்கு போடலாம் அப்படின்னு வந்துட்டு நான் ஸ்டட்டு எடுத்திருந்தேன். இந்த ஸ்டட்டு ஒரு ஜஸ்ட்டு 4 டேஸ் தான் போட்டிருந்தா, அதுக்கப்புறம் அதுவும் மிஸ் ஆகிடுச்சு. அகைன் வேறு வாங்கியிருக்கு. தென் வந்து ஹேர் கிளிப்பு. இந்த ஹேர் கிளிப் வந்து நான் ரெகுலராக வந்துட்டு மதுரையில் ஒரு கடையில் தான் வாங்குவேன். அது வந்து மீனாட்சி அம்மன் கோயிலில் ஒரு சைடில், அது மேலமாசி வீதியாக கீழமாசி வீதியாக எனக்கு தெரியல. அது வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் கடை தான். அங்கே தான் நான் ரெகுலராக வாங்குவேன். இந்த கிளிப்பு வந்து 90 ருபீஸ் தான். 2 கிளிப்பு வாங்கியிருக்கேன், ஈச் 90ன்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்கும். என்னென்னு தெரில, அவங்கக்கிட்ட வாங்கினா குறைஞ்சபட்சம் 3 இயர்ஸாவது நான் அந்த கிளிப்பை யூஸ் பண்ணுவேன். குறைஞ்சது 2 இயர்ஸாக இது யூஸ் பண்ணுவேன். ஒன்று நான் கிளிப்பு வாங்கினேன்னா அங்கே வாங்குவேன், இல்லை அப்படின்னா சென்னையில் வந்து டி நகர் உஸ்மான் ரோட் டேர்னிங்கில் பனகல் பார்க் போகிற டேர்னிங்கில் வந்துட்டு ஒரு பிளாட்ஃபார்ம் கடைங்க ஒரு 2-3 இருக்குது. ஸோ அங்கே வாங்குவேன். இது ரெண்டில் எங்கேயாவது ஒரு இடத்துல தான் கிளிப் வாங்குவேன். 2 to 3 years தாராளமாக யூஸ் பண்ணுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.